சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. உத்தம ஜீவிய வழிகாட்டும், உயர்வானுலகில் உனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.
இன்றிலிருந்து நாம் வேதமும் ஜெபமும் என்ற தலைப்பின் கீழ் சத்தியத்தை அறிந்து கொள்ள இருக்கின்றோம். கிறிஸ்துவ வாழ்க்கையில் வேத வாசிப்பும் ஜெபமும் இரண்டு கண்களை போன்றது. தேவனை பற்றி அறிந்து கொள்வதற்கும் தேவ உறவில் அனுதினமும் வளருவதற்கும் இறைவனை சார்ந்து வாழ்வதற்கும் வேத வாசிப்பும் ஜெபமும் அவசியம் தேவை. சிருஷ்டிப்பின் கர்த்தாவாம் தேவனை உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும், தேவ கட்டளைகளையும் பிரமாணங்களையும் அறிந்து கொண்டு கீழ்ப்படிய வேண்டும் என்றும், தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழ வேண்டும் என்றும், தேவ சித்தத்தை பூமியில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் தம்முடைய தாசர்களை கொண்டு பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு வேதாகமத்தை நம்முடைய கைகளில் எழுதி கொடுத்திருக்கின்றார். கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். அதாவது பரலோக வாழ்விற்கு நம்மை அழைத்து செல்லும் வழிதான் கிறிஸ்தவம். இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதமான வாழ்வுக்கு நேராக நம்மை அழைத்து செல்லும் மார்க்கம்தான் கிறிஸ்தவம். பாவம் செய்கின்றவர்கள், பாவத்தில் வாழ்கின்றவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதத்தை தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. பாவத்தை குறித்த அறிவு வேத வாசிப்பின் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. பூமிக்குரிய வாழ்க்கையில் நாம் தேவனை பிரியப்படுத்தும் வகையில் எப்படி வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை பின்பற்ற வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுப்பது வேதம்தான். வேத அறிவில் நாம் அனுதினமும் வளரும் போதுதான் தேவ உறவில் நாம் வளர முடியும். தேவனோடு நெருங்கி வரும் பொழுதுதான் பாவத்தை ஜெயிக்க முடியும். பாவத்தின் அகோரத்தை உணர்வதற்கும், பாவத்தை வெறுப்பதற்கும், பாவத்திலிருந்து வெளியே வருவதற்கும், பாவத்தினால் வருகின்ற பின் விளைவுகளை எச்சரித்து உணர்த்துவது வேதம்தான். தேவனுக்கு பயப்படுகிற பயத்தையும் பரிசுத்த வாழ்வையும் அனுதினமும் நம் கண்முன் நிறுத்தி நம்மை நேர் வழியில் நடத்தி செல்வது வேதம்தான். உலகில் உள்ள அனைத்து மக்களும் படிக்க வேண்டிய புத்தகம் வேத புத்தகம்தான். 1 தீமோத்தேயு 2:4 எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். வேதத்தை வாசிக்கும் பொழுதுதான் தேவனை குறித்து அறிந்து கொள்ள முடியும். வேத வார்த்தைகளின் மூலம் தேவன் மனிதர்களோடு இடைபடுகின்றார்.
மனிதனுடைய இருதயத்தை தூய்மைப்படுத்துவது வேத வார்த்தைகள். வேதத்தை அனுதினமும் வாசித்தால் மட்டும் போதாது, வேத வார்த்தைகளை கற்றுக்கொண்டு அதை நம்முடைய இருதயமாக பலகையில் எழுதி வைத்து கொண்டு கை கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கின்றது. வேத வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையின் உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். வேத வசனங்களை நம்மை உயிர்ப்பிக்கிறவைகளாக இருக்கின்றது. சங்கீதக்காரன் இவ்விதமாக சொல்கின்றார், உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும், உம்முடைய வசனம் என்னை உணர்வுள்ளவன் ஆக்கட்டும். வேத வசனங்களை வேகமாக படிக்கக்கூடாது, நிதானமாக படித்து தியானிக்க வேண்டும். வேத வசனங்களை மனனம் செய்தால் மட்டும் போதாது, மனனம் செய்த வேத வசனங்கள் நம்முடைய இருதயத்திலிருந்து வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும். வேதத்திற்கு ஒத்த வாழ்க்கை வாழ வேண்டும். வேத வார்த்தையும் வாழ்க்கையும் இணைந்தே பயணிக்க வேண்டும். வேதத்திற்கு மாறாக சிந்திக்க கூடாது, செயல்படக்கூடாது. சங்கீதம் 119:1 கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். வேதத்தை வாசித்தால் மட்டும் போதாது, வேத வார்த்தைகளுக்கு கீழ்ப்பணிந்து அதன்படி நடக்க பழக வேண்டும். வெளிப்படுத்தல் 1:3 இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதி இருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாய் இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் வேத வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கு பயந்து தேவனை சார்ந்து தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்ததினால் இன்று நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். 19ஆம் நூற்றாண்டிற்கு முன்பாக வாழ்ந்த கிறிஸ்தவர்களிடம் இருந்த பக்தி, தெய்வ பயம், பரிசுத்த வாழ்வு, ஆலய ஆராதனை ஒழுங்குகள் அனைத்தும் 20, 21ஆம் நூற்றாண்டில் வாழ்கின்ற கிறிஸ்தவர்களிடத்தில் குறைந்து கொண்டு வருகிறதை நம்மால் காண முடிகின்றது. காரணம், வேத வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற இருதயம், தேவனுக்கு பயப்படுகிற பயம், பாவம் செய்ய பயப்படுகின்ற சுபாவம் நம்மிடையே இல்லாததுதான். தொடர்ந்து நாளை பார்ப்போம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். சபையே நீ விழித்தெழுந்து ஜெபி.
வாலிபர் தமக்கோன் அதுவாகும், வயோதியர்க்கும் அதுணவாகும். வாலிபர் தமக்கோன் அதுவாகும், வயோதியர்க்கும் அதுணவாகும். பாலகர்க்கினிய பாலுமதாம், படிமீதாத்ம பசி தணிக்கும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.